Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது.
திரு ஜம்புநாதன், கேள்வியை இடைவெளிக்கு முன்பாக வைத்து விட்டேன், பதிலை தொடருங்க.
கண்டாம். வணக்கம். நெறியாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம், பார்வையாளர்களுக்கும் வணக்கம். இந்த திசை திருப்புதலான்னு கேட்டிருக்கீங்க, எனக்கும் அதில் நம்பிக்கை இருக்குது. யார் திசை திருப்பு பார்க்குறாங்க அப்படிங்கிறதுல தான் உங்களுக்கும் எனக்கும் வேறுபாடு இருக்கலாம். நீங்கள் நெறியாளர், அதனால் நடுநிலைமையாக பேசுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. உங்களுடைய நிகழ்ச்சிகளை நான் நிறைய பார்த்துருக்கேன், ரசிப்பேன்.
நன்றி நன்றி.
இதில் தனிநபர் மோதலாக சித்தாந்த மோதலான்னு கேட்டிருக்கீங்க. சித்தாந்த மோதல்ங்கிறது அப்புறம் வச்சுக்கலாம். இதை தனிநபர் மோதல்னாக்க ஆமாம் அப்படின்னு கட்டாயமாக அடித்து சொல்லலாம். முதல்ல இதை யார் துவங்கி வைத்தது அப்படின்னு பார்க்கும்போது மரியாதைக்குரிய காங்கிரஸ் தலைவர் தாங்கிறதுல எனக்கு அழுத்தமான நம்பிக்கை இருக்குது. ஏன் அதுக்கு வந்து ஆதாரமாக ஒரு பத்திரிகை பேரை சொல்லலாமா? ஆனந்த விகடன் பத்திரிகையில் ஆன்லைனில் பார்த்தேன். பாஜக மொத்தமாகவே அவர் சேர்த்து சித்தாந்தமாக வைத்திருக்கிறார்கள், குற்றப்பின்னணி உள்ளவர்களை சேர்ப்பது அப்படின்னு சித்தாந்தமாக வச்சிருக்குன்னு மொத்தமாக சொன்னது. அதனால் ஒரு தலைவருங்கிற முறையில் அண்ணாமலை அவர்கள் அதை சொல்லியிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த அது சொன்னது வந்து நியாயம், அது சொன்னது கரெக்டு தாங்கிறத என்னுடைய இது அண்ணாமலை. இதில் அவர் வந்து தனிப்பட்ட முறையில் இவரை தாக்கினாரா? அவர் காங்கிரஸ் தலைவரை இரண்டு தேசிய கட்சிகள் மோதிக்கொள்கிற சித்தாந்தமா அப்படின்னு சொன்னால் இந்த சித்தாந்தம்னு அவர் சொல்கிறத வந்து மறுக்கிறேன். ஆனால் சித்தாந்தங்கிற எதில் வருதுனாக்க, எப்பேற்பட்ட காங்கிரஸ் இயக்கம் இப்படி ஒருத்தர் கையில் மாட்டிக்கிட்டு இருக்க இப்போ அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னார்னாக்க, காங்கிரஸினுடைய முக்கியமான பிரமுகர்கள் தலைவர்களே எனக்கு ஃபோன் பண்ணி 2 நாளாக என்னை வாழ்த்திக்கிட்டு இருக்காங்க. நாங்கள்லாம் சொல்ல முடியல கட்சியில், நாங்கள் குமுறிக்கிட்டு இருந்தோம், அதை இன்றைக்கி அவர் வெளிப்படுத்தியிருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி இவர் சொன்னதை செல்வ பெருந்தகை ஐயா சொல்கிறத எப்படி அப்படியே 100க்கு 100 வேத வாக்காக நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்வதையும் எடுத்துக்கொள்வதால் முறையாக இருக்கும். இரண்டுத்துலேயும் யார் யார் வாய் கேட்பினும் மைப்பொருள் காண்பது அறிவு.
மெய்ப்பொருள் காண்பது அறிவு,
அதில் மைப்பொருள் காணும் அறிவு உங்களுக்கு நிறைய உண்டு, அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது, அதெல்லாம் நீங்கள் செய்வீங்க. காலப்படி அது வெளியில் வரட்டும்னு விட்டுறேன். செல்வ பெருந்தகை பற்றி அவர் சொன்ன வரிசையாக நீங்கள் கேட்டீங்க. உங்கள் சகோதரி சொன்னபோது சொன்னீங்க, செல்வ பெருந்தகை அவர்கள் குற்றப்பிணை கொண்டவர் என்று சொன்னால் மோடி அமித்ஷா அவர்களை சொல்ல முடியாதா அப்படின்னு கேட்டீங்க. அவர் மேலே கேஸ் வந்து அவர் he was relieved. அதே மாதிரி தான் செல்வ பெருந்தகைன்னு சொல்ல வருவீங்க.
அதுதான் இங்கேயும் அதான் அவங்க சொல்றாங்க.
நீங்கள் என்ன சொல்ல வருவீங்கன்னு எனக்கு தெரியும் நண்பரே. அதே தான். அதுக்காக மோடி அமித்ஷாவை இன்னி வரலும் திட்டிக்கிட்டு இருக்கீங்களே, அவருக்கு பாஸ்போர்ட்டை விசாவே கொடுக்கக்கூடாதுன்னு பல நாடுகளுக்கு அப்போ சல்மான் குர்ஷி தொடங்கி பலரும் இங்கேருந்து ஒரு 40 பேர் கையெழுத்து போட்டாங்க. தமிழ்நாட்டு எம்பிக்கள் கூட உண்டு. அதனால் இன்றைக்கும் சொல்லிட்டு தானே இருக்காங்க.
இல்லை, இப்போ இந்த விவாதம் எங்கேருந்து நீங்களே சொன்னீங்கல்ல, சரி முடிச்சிருங்க.
அதனால் இவங்க ஒருவருக்கு ஒருவர், ஒரே ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன், ஒரே ஒருவருக்கு ஒரு முடிச்சிடுறேன். ஒருவருக்கு ஒருவர் அரசியல்வாதிகள் அப்படி தான் குற்றம் சாட்டிக் கொள்வாங்க. நானும் நீங்களும் பொதுஜனமாக பார்க்க வேண்டிய சில கருத்துக்கள் இருக்குது. நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி கேட்டுருங்க.
இப்போ நீங்கள் இந்த விவாதத்தை தொடங்கி வச்சது திரு செல்வ பெருந்தகை தான் சொல்கிறீங்க.
நிச்சயமாக.
அவர் சொன்னது பாரதிய ஜனதா கட்சியில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் குற்றப்பின்னணி உடையவர்கள் அதிகமாக சேர்த்துருக்காங்க. ஒரு 124 பேர் பட்டியலை சொல்லி அதில் ஒருத்தர் மேலே மட்டுமே 63 வழக்கு.
ஆ
அவர் யாருன்னா பாஜகவுடைய பட்டியலின பிரிவுடைய மாநில நிர்வாகியாக இருக்காருன்னா சொல்கிறாரு. அவர் அந்த கட்சியை ஒட்டுமொத்தமாக சொல்கிறார், அவர் மட்டும் சொல்லலை. முன்னாள் தலைவரும் முன்னாள் ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இருந்த வரைக்கும் குற்றப்பின்னணி உள்ளவர்களை நான் கட்சியில் சேர்க்கலை அப்படின்னு இருக்காங்க.
அது
கடந்த ஒரு மாதத்திற்குள்ளாக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிற திருச்சி சூர்யா சிவா என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்க ஆமாம் அவ்வளோ பின்னணி தான் சேர்த்து தான் வச்சிருக்காங்க, குற்ற எல்லா அக்யூஸ்டையும் இங்கே தான் சேர்த்துருக்காங்கன்னு சூர்யா சிவா சொல்கிறார். இப்படி உங்கள் கட்சியில் இருக்கிறவங்களும் இருந்தவங்களும் சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் மட்டும் சொல்ல, பாஜகவில்
என் கட்சியில் சொல்லாதீங்க, நான் கட்சி அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது பாஜக.
சரி, பாஜகவில்
அதனால் என் மேலே தவறான முத்திரை குத்தி விட வேண்டாம்.
இல்லை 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 பாஜகவில் நீங்கள் ஆதரவு நிலைப்பாடு எடுத்ததுனால
ரைட், ஒரே விஷயம், நான் வந்து எந்த கட்சியில் உண்மை இருந்தாலும் பேசுவேங்க.
சரி.
செல்வ பெருந்தகை அவர்கள்ட்ட பார்க்கக்கூடிய நல்ல அம்சங்களையும் நான் பாராட்ட தான் செய்வேன். அதை விடுங்க. இப்போ என்ன சொன்னீங்க கேட்டிங்கன்னாக்க, இதில்
அது இந்த குற்றச்சாட்டு செல்வ பெருந்தகை மட்டும் சொல்லலை, பாஜகவில் இருந்தவங்களும் இருக்கிறவங்களுமே சொல்றாங்கன்னு.
அதான் பல பேரை சொல்லியிருக்காரு. இவர் வந்து அண்ணாமலை வந்து இவர் ஒருத்தரை மட்டும் தான் சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் கட்சியில் எல்லாருமே வந்து புனிதர்களா அப்படின்னு நான் கேட்க முடியும்ல, சொல்ல முடியும் இல்லையா? அவரே ஒத்துக்கிட்டார். அவர் முருகானந்தம் ஐயா காங்கிரஸ் கட்சியினுடைய பேச்சாளரே சொன்னார், எல்லாரும் இருக்காங்கன்னு சொன்னார். அவரே ஒத்துக்கிட்டார். ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்ததுக்கப்புறம் நானும் நீயும் எதுக்குங்க அதை பற்றி ஆர்கியூ பண்ணணும்?
எப்போ சொன்னார்?
ஆனால் குற்றப்பின்னணி எல்லாரும் தண்டிக்கப்படணுங்கிறது தான் என்னுடைய பொதுஜனமாக
சொல்ல வேணாம். அதாவது வந்து எல்லா
இல்லை இல்லை
என்னுடைய.
கட்சிகளிலுமே இருப்பாங்க.
நான் மறுபடியும் உங்கள் கேள்வி, நான் என்னுடைய கேள்வி மறுபடியும் புரிய
இதை யாரும் வந்து அவ்வளவு
நான் கேள்வியை விட்டு எங்கேயும் வெளியில் போயிடல, கேள்வியை விட்டு நான் எங்கேயும் வெளியில் போயிடல.
வச்சிடறேன். முருகானந்தம் நான் திரும்ப வர்றேன், இருங்க, அவர் முடிச்சிடட்டும்.
இல்ல இல்ல அது
இல்லை இல்லை,
பொதுஜனமாக என்னை பொறுத்தவரை சொல்லிடுறேங்க.
ஒரு கட்சிக்குள்ள உள்ள பேர் இருக்கிறாங்கன்னு பொதுவாக சொல்றாரு அவர்.
ஆமாம்,
அந்த பொதுவாக சொல்றப்ப அப்போ நீங்க என்ன சொல்லியிருக்கணும் பாருங்க. இப்போ 124 பேர் சொன்னீங்களே, காங்கிரஸ்ல ஒரு 57 பேர் இருக்காங்க, ஏதோ ஒரு நம்பர், ஏதோ ஒரு நம்பர் இவ்வளோ பேர் இங்கே இருக்கிறாங்க, நீங்க இவ்வளோ பேரை வச்சுக்கிட்டு எங்களை பேசுறீங்களே அப்படின்னு கேட்கறது வேற, உங்க தலைவரே இப்படிதான் சொல்லி தனிநபர் தாக்குதலில் ஈடுபடுறதுங்கிறது வேற.
ஆ, இது தனிநபர் தாக்குதல்னு நான் ஒத்துக்க மாட்டேன். இது வந்து தலைவர் ஒருத்தரை சொன்னால் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு உதாரணம் அப்படி எடுத்துக்கலாம். தலைவரே எப்படி இருக்காருன்னு தலைவரை வழி தொண்டர்களை வழி. ஆனால் மொத்த எல்லா தொண்டர்களையும் நான் சொல்லிடல, மறுபடியும் திசை திருப்பாதீங்க.
நான் நான் எதுவுமே சொல்லலை.
இல்லை இல்லை, பண்ணுறதுக்கு காத்துக்கிட்டு இருப்பாங்க.
சரி,
அதனால் அதுக்காக சொல்கிறேன்
சரி, அந்த பதில கேளுங்க.
ஏன்னா பாஜக மாநில தலைவர்
சூர்யாவும் தமிழிசை சவுந்தரராஜன்.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
அண்ணாமலை அவர்கள் மீதுமே கர்நாடகத்தில் சில குற்றச்சாட்டுகளும் இருக்கு சொல்றாங்க.
இருக்கா? அது நிரூபிக்கப்பட்டு விட்டதா?
அவர் பணிபுரிந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் குறித்தெல்லாம் சரியாக விசாரிக்கணும் எல்லாம் சொல்றாங்க.
பண்ணி இருந்ததா? அதெல்லாம் எடுத்து விடுங்க சார். ஐயோ நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
பட் நம்ம அதை கடந்து வர்றோம் இப்போ.
இல்லை இல்லை, அதை ஏன் கடந்து வரணும்? நீங்கள் அதை தானே மைய தலைப்பாக வச்சுருக்கீங்க.
இல்லை, இந்த எண்ணிக்கை நான் சொல்ல வந்தது தனிநபர் மீது அல்ல, இவங்க வைக்கிறது ஒரு கட்சி மீது பொதுவாக வைக்கிறாங்க, நீங்க தனிநபர் மீது வைக்கிறீங்களேன்னு நான் கேட்குறேன்.
ஆ அண்ணா, ஐயோ அண்ணா, நண்பரே, நானும் நீங்களும் பத்திரிகையாளர், ஊடகவியலாளர்கள். நமக்கு வந்து இந்த மாதிரி நிறைய வரணும் நியூஸு, ஜூசி ஸ்டோரிஸ் வந்தால் தான் நடந்தது என்ன அப்படின்னு நம்ம வந்து கேள்வி போட்டு டைட்டில் போட்டு இதை வந்து பெருசுப்படலாம். நமக்கு அவங்க சொல்லட்டும், சொன்னால் தான் நமக்கு விஷயம் தெரியும், தெளிவு பிறக்கும்.
சரி சார், ராமசுப்ரமணியன் சார் வர்றேன், முடிச்சிடட்டும்.
சொல்லட்டும், தெளிவாக சொல்லட்டும்.
அவர் பேசி முடிச்சிடட்டும்.
ஒரே ஒரு நிமிஷம்.
இல்லை அவர் இல்லை குறுக்கிட்டாங்க, நீங்கள் முடிச்சிடட்டும்னு சொல்லிட்டேன்.
ராமசுப்ரமணியம் ஐயா சொன்னார், வியாபம் இருக்கட்டும். ராமசுப்ரமணியம் ஐயா வந்து வியாபம் பற்றி பேசினார்.
சேர்த்து பரிசு.
வியாபம் எப்போ ஆரம்பிச்சதுன்னு பார்க்கணும். அதை தோண்ட போய் தான் அவருக்கு அனாவசியமாக சிவராஜ் சிங் சௌஹான் பேர் அதில் அடிபடுறது. கமல்நாத் ஐயா வந்து 2018லேருந்து 19 1.5 வருஷம் வந்து பதவியில் இருந்தார். அப்போ ஏங்க வியாபம் விஷயத்தை தூண்டி துறவி எடுத்து அவங்களுடைய அரசியல் எதிரிகள் தானே, சிவராஜ் சிங் சௌஹானை கூண்டில் ஏற்றிருக்க வேண்டியது தானேங்க. நான் அவருக்கு சல்யூட் அடிச்சிருப்பேங்க. அதை ஏன் பண்ணாமல் விட்டார்? என்னுடைய ஆதங்கம் அதுதான். பொதுமக்களாக என்னுடைய ஆதங்கம் இதுதாங்க. எந்த அரசியல்வாதி குற்றப்பின்னணி இருந்தால் வெளுக்கணும்.
சரி, நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துருங்க.
ஏன் அவர் சொன்னபோது கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, அதுக்கு பதில் சொல்லிட்டேன்.
அவர் சொன்னார், பதில் சொல்லிட்டீங்க. இல்லை, ரெண்டுக்கும் பதில் சொல்லிட்டீங்க, தமிழ்நாட்டுக்கு வந்துருங்க.
திருப்பி என்ன வேணும், உங்களுக்கு?
என்ன
தமிழ்நாட்டில் நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் சொல்லிட்டேன்.
நான் இன்னொரு கேள்வியும் சொன்னேன்.
தமிழ்நாட்டுக்கு நீங்கள் வந்து ஆல் இண்டியா லெவலில் குற்றம் இருக்குன்னு சொன்னீங்க.
முதல்ல ஒரு கேள்வி கேட்டேன். இல்லை, முதல்ல ஒரு கேள்வி என்ன சொன்னேன்னா, உங்களுக்கு தொடக்கத்திலேயே இல்லை, அதான் திசை திருப்புதல் ஒன்று சொல்லிட்டு, இது போன்ற ஒரு தனிநபரையோ ஒரு சமூகத்தின் மீதான தனிப்பட்ட தாக்குதல் என்பது வட மாநிலங்களில் பாஜகவும் RSSும் செய்வாங்க, இப்போ தமிழ்நாட்டில் தொடங்கிட்டாங்கன்னு சொன்னார்.
திசை திருப்புதலா? திசை திருப்புதல். ஆ ஆ ஆ ம்
செல்வ பெருந்தகை சொல்லியிருக்கார்.
அது பொத்தாம் பொதுவான குற்றச்சாட்டு. எங்கே எந்த பர்டிகுலர் கேஸில்னு சொன்னால் அதுக்கு பதில் சொல்லலாம்.
செல்வ பெருந்தகை மீதான குற்றச்சாட்டு சொல்றார்.
அதுக்கு வடநாட்டுக்கு இப்போ வெளியில் ஏன் ஆக்ஷன் போகிறீங்க, தமிழ்நாட்டுக்கு வந்துருங்கன்னு சொன்னாங்க.
அவர் சொன்னார், அவர் சொல்லியிருக்காரு.
அது வந்து இப்போ பொத்தாம் பொதுவான குற்றச்சாட்டுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுங்க. அவங்க கட்சியில் சொல்லிப்பாங்க. ஸ்பெசிஃபிக் கேஸ் இருந்து
சில பத்திரிகையாளர் உங்கள் பார்வையில் நிறைய அனுபவம் இருக்கும்ல, அது சொல்லுங்க.
அது இருக்க ஒருத்தருக்கு சமூகத்தின் மேலே மொத்தத்தையும் சொல்கிறதுனா, இப்போ நீங்கள் உங்களுடைய சமூகம் என்னன்னு தெரியாது. உங்கள் பேரில் ஏதோ ஒரு கிரீவன்ஸ் எனக்கு இருக்குது, நான் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய செய்கையினாலேயோ சொல்லாலேயோ நீங்கள் பேசினது எழுத்துக்களால் நான் பாதிக்கப்பட்டால் உங்கள் பேரில் நான் கட்டாயமாக புகார் சொல்லுவேன். அதை உடனே நீங்கள் அதை வந்து இது ஒரு சமூகத்தினுடைய ஒரு கவசமாக அதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அது வந்து ஏற்புடையது கிடையாது.
இல்லை, இது உதாரணத்துக்கு சொல்றீங்களா இல்லை மறைமுக மிரட்டலா சொல்றீங்களா?
மிரட்டலா அது மாதிரி ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது எண்ணம் இருக்கா உங்களுக்கு?
இல்லை உதாரணமா மறைமுக மிரட்டலான்னு கேட்குறேன். உங்களுக்கு இருக்கான்னு கேட்குறேன், எனக்கு இல்லை.
இல்லை இல்லை, நான் சொன்னேன் பாருங்க, வேண்டாம் விஷயத்தை விட்டு
நீங்க நான் எல்லாம் எதிர்கொள்ள தயாரா இருக்கேன். வந்துருவோம், இங்கே வந்துருவோம்.
அது டாப்பிக்கை விட்டு வெளியில் போகிறீங்க. அதனால நான் சொல்கிறேன், தனிப்பட்ட முறையில் தாக்குதல்னாக்கா தனிப்பட்ட முறையில் தனி நபருக்கு அதை வந்து கவச்சமாக எடுத்துக்கிட்டு ஒரு சமூகத்தை கொண்டு வருது நியாயம் இல்லாது. இதனால் என்ன ஆகுதுனாக்க, உண்மையிலே ஒரு சமூகத்துக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் கூட மக்கள் வந்து இது வந்து அவங்களுக்குள்ளே ஏதோ பிரச்சனைப்பா அதனால் இதை பேசுகிறாங்க அப்படின்னு எடுத்துக்குவாங்க.
இப்போ 2001 2008 காலகட்ட அந்த வழக்குகளை சொல்கிறார். அதுக்கு பிறகெல்லாம் அவர் 2-3 முறை தேர்தலில் சந்தித்து, ஏன்னா அபிடேவிட்டில் எல்லாத்தையுமே தாக்கல் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் சந்தித்து தேர்தலையும் சந்தித்து வெற்றியும் பெற்று காங்கிரஸுடைய நாடாளுமன்ற குழு தலைவராக இன்னி காங்கிரஸ் கட்சியோட தலைவராக வந்திருக்காரு. அப்படி இருக்கிறவர் மேலே இப்போ குற்றச்சாட்டு சொல்ல வேண்டிய காரணம் என்னன்னா, ஒரு தனிப்பட்ட முறையிலான ஒரு வன்மத்தின் வெளிப்பாடாக தான் இந்த குற்றச்சாட்டுகளையும் தாக்குதலையும் முன்வைக்கிறாரா காங்கிரஸ்லேருந்து சொல்கிறாங்க.
தனிநபர் மேலே இருக்கிற வன்மம்னு அவர் சொன்னீங்கன்னாக்கா அதையாவது ஓரளவுக்கு ஏற்றுக்கலாம். காங்கிரஸ் ஒரு தலைவருக்கு இன்னொரு தலைவருக்குள்ள ஒரு மோதல் இருக்கும், அது சொன்னால் கூட ஒத்துக்கலாம். அதை சித்தாந்த மோதல்னு சொன்னால் எந்த இடத்துல சொல்லலாம்? அதாவது மொத்த சமூகத்தையே குற்றம் சாட்டுறாரு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஏற்புடையதில்லை. அதை வந்து PCR கீழே அதை அரெஸ்ட் பண்ணலான்ற மாதிரி கூட கேஸ் கொடுக்கலாம், ஆனால் கொடுக்க மாட்டேங்கிறாரு. இந்த மாதிரி ஆமாம்மா, செல்வப்பெருந்தகை குறிப்பிட்டார்.
செல்வப்பெருந்தகை குறிப்பிட்டதை சொல்கிறீங்க.
நான் அவர்கிட்ட வேண்டுகோள் விடுக்கிறதெல்லாம் அப்படி அவர் உண்மையிலே நம்பினா இம்மிடியேட்டாக அவர் கேஸ் ஃபைல் பண்ணணும். அதுக்கு ஒரு சில மூத்த வழக்கறிஞர்கள், மூத்த முன்னாள் நீதிபதிகள்லாம் கூட அதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க போல இருக்குது. அது PCR கீழே வரும்னு சொல்லியிருக்காரு போல இருக்குது. அப்படி இருந்தால் கட்டாயமாக செய்யணும். ஒரு தெளிவு பிறவுக்கும் மக்களுக்கு இது எது வந்து PCR வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு கீழே வருது இல்லைங்கிறது, எது பால் எது நீர் எதுன்னு தனித்தனியாக தெரிஞ்சிடும். இது விஷயம். அடுத்த மாதிரி ஐயா முருகானந்தம் ஐயா சொன்னாங்க, இவர் நம்ம பத்திரிகையாளர் நண்பர், ஊழலை சொல்லுங்கள் அப்படின்னாரு. ஊழலுக்கு என்னங்க டிஎம்கே ஃபைல்ஸு 1 2 3 கொடுத்துருக்குறாருங்க. உடனே என்ன கேட்பீங்க, அதிமுக ஊழல் ஃபைல்ஸ் ஏன் கொடுக்கலன்னு சொல்லி கேட்பீங்க.
இல்லை, நான் அதை கேட்கல, அது சொத்து பட்டியலை வெளியிட்டிருக்காரு அவர் அண்ணாமலை.
நானும் காத்துக்கிட்டு இருக்கேன் உங்களை மாதிரி தான். ஊழல் சொத்து பட்டி,
வெளியிட்டதெல்லாம் இவங்க தேர்தலில் நின்னாங்கல்ல, அது அந்த பிரமாண பத்திரத்தில் இருக்கு.
ஆமாம்மா, அது அஃபிடவிட்லேருந்தே வருது தானே, அது ஒன்றுமே இல்லையா?
அதை தாண்டி ஒன்றும் அவர் சொல்லலைங்கிறாங்க
சரி, அப்போ ஏன் வந்து கொதிச்சு போய் அதுக்கு கேஸ் போட போகிறேன்னு டிஆர் பாலு சொன்னார், மான நஷ்ட வழக்கு போடுவேன்னு சொன்னார், ஆர்எஸ் பாரதி அவர் சொன்னார். நேற்றுக்கு ஆர்எஸ் பாரதி மேலே அவர் வழக்கு போட்டிருக்கார், அண்ணாமலை அவர்கள் வழக்கு தொடுத்துருக்காரு.
சார். நீங்கள்
ஒரே ஒரு நிமிஷம், பல் இருக்கிறவன் பட்டாணி கடிப்பான், மானம் இருக்கிறவன் மான நஷ்ட ஈடு வழக்கு போடுவான். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது ஊழலை சொல்லுங்கள்னாரு. சரி, தனிப்பட்ட முறையில் தாக்குதல் யார் பண்ணினாங்க? ஆட்டுக்குட்டின்னு அவர் அண்ணாமலையை சொன்னது யாருங்க? ஒரு பத்திரிகையாளர் உட்பட, பிரபல பத்திரிகையாளர் உட்பட அட்டை படத்தில் போட்டு அப்படி இல்லை.
செல்வ பெருந்தகை சொன்னாரா?
ஆடு மேய்க்கிறது வந்து என்ன அவ்வளோ கேவலமான.
இப்போ நம்ம செல்வ பெருந்தகையை பற்றி அவர் எதுவும் சொல்லியிருக்காரா?
செல்வ ஆமாங்க, தனிநபர் தாக்குதல் பண்ணினாங்கன்னு சொன்னீங்களே, அதுக்காக தான் சொல்கிறேன். என்ன அப்புறம் இன்னொரு வந்து ஒரு விஷயம், இது திசை திருப்புற முயற்சி அப்படின்னா போலி ஒரே இருங்க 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 ஒரே நிமிஷம்.
திரு அண்ணாமலையை சிங்கம் என்று, கன்னடத்து சிங்கம் என்று எழுதுனதும் பத்திரிகைகள் தான்.
அது அவர்
நீங்க சொல்ற பத்திரிகையாளர் யாருன்னு தெரியல, ஆட்டுக்குட்டின்னு சொன்ன பத்திரிகையாளர் யாருன்னு தெரியாது.
அட்டைப்படத்தில் போட்டது.
ஆனால் கன்னடத்து சிங்கம் என்று இல்ல, கன்னடத்து சிங்கம் என்று பத்திரிகைகள் தான் எழுதுனது.
பேர் சொல்லட்டுமா? பேர் சொல்லட்டுமா? பேர் சொல்லட்டுமா? பத்திரிகை எழுதினாங்க. அது உங்களுக்கு அது ஏதாவது
நாங்க சிங்கம்னு சொல்றோம், நீங்க வேற சொல்றீங்க.
நீங்கள் ஆட்சேபம் சொல்லுங்கள்.
இல்ல இல்ல, பத்திரிகையில சிங்கம்னு சொல்லியிருக்காங்க.
ஆட்சேபம் இருக்கா? நீங்கள் சொன்னீங்களா? நீங்கள்
எனக்கு நான் அதை படிச்சிருக்கேன், நீங்க ஆட்டுக்குட்டியை படிச்சிருக்கீங்க, நான் சிங்கத்தை படிச்சிருக்கேன்.
படிக்கலையா? ஆட்டுக்குட்டி போட்டதை படிக்கவே இல்லையா? அட்டை படத்தில் தமிழ்நாட்டினுடைய பிரபல பத்திரிகை, கர்நாடகாவில் இருக்கிற பத்திரிகை கர்நாடக சிங்கம்னு எழுதினாக்கா அதை படிக்கிறீங்க.
நான் பார்க்கல. ம்
சரி விட்டுருங்க, எல்லாரும் எல்லா பத்திரிகையும் படிக்க முடியாதுங்கிற விஷயத்துக்கு ஒரே ஒரு விஷயம் வரேன்.
சரி. ம் நான் உயர்வால் கனி இருக்க காய் கவர்ந்தற்றது.
சித்தாந்தம் Right, very good. இந்த நல்ல பண்பு இருந்தால் நாடே எப்படியும் முன்னேறி இருக்குங்க. ஒரு சித்தாந்த முதல்ல எந்த விஷயத்தை சொல்லேன்னா, இதே செல்வ பெருந்தகை ஐயா அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சிகளில் இருக்கும்போது ராஜீவ்காந்தி கொலையை ஆதரித்து சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறார். அது பதிவு செய்யப்பட்டுள்ளது 2001-06 காலகட்டத்தில் இல்லையா? அவங்க ஜெயலலிதா அம்மா வந்து பொறுப்பில் இருக்கும்போது, நான் முதலமைச்சராக இருக்கும்போது அதை பேசியதை மறுப்பாரா?
சரி, அது உண்மை ஆய்வுக்கு உட்பட்டது. சரி, அடுத்து.
அது வந்து பார்த்துங்க, ரெக்கார்டில் இருக்குது.
சரி, அதான். ம் சரி.
உங்களுக்கு இல்லாத வசதியா?
ம்
ஸோ அவருக்குள்ளேயே ஒரு சித்தாந்த மோதல் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, எனக்கு இன்னொரு, நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் இல்லை, நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக இருக்கிறதுனால என்கிட்ட இன்னொரு கேள்வி என்னென்னா, சித்தாந்த மோதலா முரணான்னு ஏன் அந்த கேள்வி வருது அப்படின்னா, கட்சியினுடைய கொள்கைகளை பேசி மக்களை சந்திக்க வேண்டும்.
இருங்க இருங்க இருங்க, நீங்கள் கேட்ட சொல்லுங்கள். ம் ஆமாம்,
அதை கொள்கைகளை சொன்னால் உள்ள கொள்கைகள் இல்லை என்றோ அல்லது கொள்கைகளை சொன்னால் மக்கள் ஏற்க மாட்டார்கள் என்றோ தனிநபர் தாக்குதலாக தொடருதா, தொடங்குறாங்களா?
யார் நீங்கள் ரெண்டு பேரும் தேசிய கட்சிகள் பொதுவாக கேட்குறீங்க.
நான் பொதுவாகவே கேட்குறேன். ம்
தேசிய கட்சிகள், தேசிய கட்சிகளுக்கு மட்டும் நீங்கள் நான் இந்த இடத்துல காங்கிரஸை மதித்து அவர்களும் ஒரு தேசிய கட்சிங்கிறதுனால அவர்களுக்கு கொள்கைகள் உண்டுங்கிறதுல நம்பிக்கை இருக்கனால ரெண்டு பேர்கிட்டையும் சொல்கிறேன். அதனால் கொள்கைகளை பற்றி நிறையா அவங்க சொல்லியிருக்காங்க, போட்டோம்.
சரி,
கடைசியாக ஒரே ஒரு விஷயம், குற்றப்பின்னணி உள்ளவர்களை சேர்க்குறாங்களே அப்படின்னு சொல்கிறீங்க. அது வந்து எனக்கு ஏற்புடையதில்லை தான். அதே சமயத்தில் அதுலேயும் ஒரு நன்மை இருக்குது. திருவள்ளுவர் சொன்னார், கேட்டினும் உண்டோர் உறுதி, கேடான நேரத்தில் கூட ஒரு நன்மை இருக்குன்னு. மற்ற கட்சியில் இருக்கிற போதெல்லாம் இந்த ரவுடிகள் பேரை மிகவும் மரியாதையாக குறிப்பிடுவாங்க. அவங்க பேரே வெளியில் வராது, ஊடகங்களும் கண்டுக்காது, அவர்கள் மேலே வெளிச்சம் பாயாது, அவர்கள் மாட்டில் அவங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒன்ஸ் பிஜேபிக்குள்ளே வந்த உடனே அவங்களுடைய பின்னணி, ஜாதகம், ஹிஸ்ட்ரி எல்லாம் எடுப்பீங்க. ஹிஸ்ட்ரி ஜாகிரபி எல்லாம் எடுப்பீங்க. இருங்க இருங்க, வரேன் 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 வரேன், முடிக்க விடுங்க.
இல்லை நீங்கள் பத்திரிகையாளர் இருக்கிறனால உங்களுக்கு சொல்கிறேன். இல்லை, நான் அதையும் தெளிவுபடுத்திடுறேன்.
அதை முடிக்க விட்டு என்ன சொல்லுங்க.
இல்லை, நான் திமுகலேருந்து பேச இங்கே ஆளுக்கள் இல்லை.
இருங்க சார், நான் சொல்ல
நீங்கள் திமுகவில் குற்றச்சாட்டு தொடர்ந்து வச்சுட்டு இருக்கீங்க. எந்த கட்சி திமுகன்னு இல்லை, எல்லா கட்சியிலையும் சேர்றவங்கள அவங்களே புகைப்படம் எடுத்து முகநூலெல்லாம் போடுறாங்கல்ல.
இருங்க இருங்க, நான் சொல்ல வந்த விஷயத்தை சொல்லுங்க. இருங்க சார், இருங்க சார், ஒரே நிமிஷம் டைம் கொடுங்க, ஒரே ஒரு நிமிஷம் டைம் கொடுங்க, அதுக்கு மேலே எடுத்துக்கல.
ம் நீங்கள் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு மேலே வந்துட்டீங்க.
பிஜேபிக்குள்ளே வந்ததுனால அவர்களை ஐடென்டிஃபை பண்ணி அவங்க மேலே இதை வந்து சட்டம் உடனே பாயிருது. சட்டம் தன் கடமையை விரைவாக செய்கிறது. பொதுமக்களாக எனக்கு அதில் ஒரு மிகுந்த சந்தோஷம்.
நன்றி.
பிஜேபியில் வந்த உடனே அவங்க தண்டிக்கப்படுறாங்க, சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்படுகிறார்கள். நன்றி.
ஏன் எவ்வளோ பேர் நிறுத்திருக்காங்க சார்? அப்படி நீங்கள் ஒரு புது கணக்கு சொல்கிறீங்களே.
அது போலீஸ் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் செய்யணுங்க. தமிழக பாஜக மட்டும்
ஓ, நீங்கள் இப்படி சொல்ல வரீங்களா? இப்போ இவ்வளோ பட்டியல்னு சொல்கிறாங்க, அவங்க மேலே நீங்கள் தமிழ்நாடு காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு, நடவடிக்கை எடுங்கன்னு சொல்கிறீங்களா?
இல்லை எடுக்கணும், கட்டாயமாக எடுக்கணும்.
சரி சரி.